வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. பாலியல் குற்றங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகளை உடனே முடித்து நீதி வழங்க வேண்டும். தஞ்சையில் நடைபெற்ற இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டத்தில் தஞ்சை, கும்பகோணம் இரண்டு இடங்களில் இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் சரண்யா தலைமை வகித்தார். தஞ்சையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் விஜயலட்சுமி தலைமை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புணர்வு மற்றும் துன்புறுத்தலுக்கு எதிராக நிலுவையில் உள்ள வழக்குகளை உடனே விசாரித்து நீதி வழங்க வேண்டும். நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறங்களில் நத்தம் புறம்போக்கில் வசித்து வரும் குடும்பங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் வேலை பார்க்கும் தொழிலாளர்களுக்கு சம்பள நிலுவைத் தொகையை உடனே வழங்க வேண்டும். வறுமை கோட்டுக்கு கீழே வாழும் குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதில் தஞ்சை தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் கண்ணகி, தனசீலி, மீனாள், கல்யாணி, வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் தாமரைச்செல்வி, சந்திரா, பிரியா, பரிமளா, கலைச்செல்வி, ரேணுகா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். G3 செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன். மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.
போராட்டம்.
நீதிக்கான போராட்டம்.
சம உரிமை போராட்டம்.
சம உரிமை போராட்டம்.
பெண்களுக்கான போராட்டம்.
பெண்களுக்கான போராட்டம்.
பாதுகாக்கும் போராட்டம்.
பாதுகாக்கும் போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழ்நாடு அரசு வழக்குகள்.
பாலியல் வழக்குகளில்.
பாலியல் வழக்குகள்.
பாலியல் வழக்குகளில்.
தண்டனை கொடு, தண்டனை கொடு.
தண்டனை கொடு, தண்டனை கொடு.
உடனடியாக தண்டனை கொடு.
உடனடியாக.